ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ஆந்திராவில் ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் கட்டியிருக்கா. அது சிவன் கோவில். அந்த சிவலிங்க விக்கிரகம் வெளியில் இருக்கு. அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து உள்ளே வைக்க முடியல, தூக்க முடியல. ஆட்கள் கூடுறா, ஆட்கள் கொஞ்சம் கூடி அதை எடுத்துன்னு வரத்துக்கு முயற்சி பண்றா, முடியல. அப்புறம் என்னென்னவோ பண்றா. ஒரு கயிறெல்லாம் கொண்டு கட்டி அப்படியே இழுத்துட்டு போய் வைக்கலாம் பார்க்கறா, முடியல. என்னென்னவோ கட்டையெல்லாம் கொண்டு வரா. ஆட்கள் இன்னும் கூடுறா. ஒரு பத்து பேரால ஒரு காரியத்தை பண்ண முடியலன்னா ஒரு பதினஞ்சு பேர் வரலாம். ஒரு பதினஞ்சு பேரால அதை தூக்க முடியலன்னா ஒரு இருபது பேர் வரலாம். இப்படி அந்த கிராமத்தில் இருக்கிறவ எல்லாரும் பலவிதமான பிரயத்தனங்களை எடுத்து பார்க்கிறான். சிவலிங்கத்தை கொண்டு உள்ள வச்சாதானே அடுத்த காரியங்களை பார்க்க முடியும். வச்ச பிறகு உள்ள போச்சு ஏதான வேலைகள்லாம் இருக்கும். உள்ள கொண்டு நகர்த்தலான்னு பார்த்தா ஒரு இன்ச்சு கூட நகரல, ஒரு நூலிழை கூட நகரல, சிவலிங்கம் நகரல. கிராமத்தவர்களுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் கவலை. என்னடா இவ்வளோ பேர் சேர்ந்தும் நமச்சிவாய நமத்தை சொல்லி நம்மெல்லாம் சுத்தமா இருந்தோம், இந்த சிவன் அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாரே, இந்த சிவனை கொண்டு போய் உள்ள வைக்க முடியலையே, கருவறையில வைக்க முடியலையே, இந்த கருவறையில பிரதானமான இந்த சிவலிங்கம் அமர்ந்தால்தானே அடுத்தடுத்த காரியங்களை நம்மால பார்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். ஆளுக்கால் ஒரு ஒரு வழி சொல்றார். கிராமத்துல கிராமத்துல ஒரு ஒரு வழியை சொல்றார். இப்படி பண்ணி பாருங்கோ, இப்படி பண்ணி பாருங்கோ, அந்த சிவலிங்கம் வந்துடும், உள்ள கொண்டு போயிடலாம், எல்லாம் சொல்லி பார்க்கிறார். ஒன்றும் ஆகலை, எதுவும் ஆகலை. ஆச்சரியம் பாருங்க.
ஒரு கிராமத்தில் இப்படி இருக்க முடியுமா? எல்லாருமே கிராமத்தில் பார்த்தெல்லாம் இன்றைக்கெல்லாம் வலுவான ஆசாமிகள் எல்லாம். இந்த காலத்தில் ஒரு ஐம்பது கிலோ நெல் அரிசி மூட்டையை ரொம்ப சாதாரணமாக தூக்கிட்டு போவாங்க. சில தொழிலாளர்கள்லாம் சாதாரணமாக தூக்கிட்டு போவாங்க. ஐம்பது மூட்டை, ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ மூட்டை. இப்போ அந்த அளவுக்கு ஒரு மூட்டையெல்லாம் தூக்க முடியாதுங்கிறதுனால அரிசியெல்லாம் இருபத்தஞ்சு கிலோ இருபது கிலோலாம் மூட்டை வருது, பத்து கிலோ அஞ்சு கிலோ எல்லாம் வருது இன்னைக்கு. இப்போல்லாம் பார்த்தாலும் பெருசாக இருக்கும், ரொம்ப சாதாரணமாக தூக்கின்னு போவாள். இப்போ அவெல்லாம் சாப்பாடு அவ உணவு பழக்கங்கிறது பார்த்தோம்னா அவ்வளோ சாதம் போடுவாள், அவ்வளோ சாதம் அதில் குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு எடுத்து இன்னொன்னா சாப்பிடும். இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் நினச்சி பார்க்க முடியாது, அவளாலே தூக்க முடியல. கிராமத்துல எல்லாம் பேசுகிறா, என்னடாச்சு, ஏன் இப்படி பண்ண முடியல, சிவனை நகர்த்த முடியல, ஏன் இப்படி சிவன் நம்மளை சோதிக்கிறார், என்ன காரணம் யோசிக்கிறார். அவெல்லாம் பேசிக்கிறார், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறார், ஊர்க்காரெல்லாம் கூடி பேசுகிறார். சொல்கிறா, நம்ம எல்லா வகையிலையும் பிரயத்தனம் பண்ணி பார்த்தாச்சு, இந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் கோவிலுக்குள்ள வைக்கணுங்கிறதுக்காக பலவிதமான வழிகளை நம்ம முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனா இந்த சிவலிங்கம் கொஞ்சம் கூட நமக்கு அசைஞ்சு கொடுக்கல. அப்படின்னா ஒருவேளை ஏதான தெய்வ குத்தம் இருக்குமோ, தெய்வ குத்தம் இருக்குமோ, நம்மள யாரான ஏதான தப்பு தண்டா பண்ணிருப்போமோ, பகவானுடைய நாமத்தை சொல்லி நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி நம்ம அத்தனை பேரும் அந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமா சொல்லிதான் இந்த சிவனை கருவறைக்குள்ள கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணினோம். ஆனா சிவன் நகரவே இல்லை அப்படின்னு பேசுறார். இப்ப இந்த கிராமத்தில் ஒருத்தர் சொல்றார், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், காஞ்சி மகா பெரியவர் நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானவர். இந்த காலத்துல மகா பெரியவா யாத்திரை அப்படின்னா தமிழ்நாட்டை விட மகா பெரியவா ஆந்திரால பல காலம் இருந்திருக்கார், கர்நாடக பகுதிகளில் இருந்திருக்கார், மகாராஷ்டிர பகுதிக்கெல்லாம் போயிருக்கார். யாத்திரை யாத்திரை. ஒரு மகான் என்பவரும் ஒரு தெய்வம் என்பவரும் ஒரு பகுதிக்கோ ஒரு ஊருக்கோ சொந்தம் கிடையாது, எல்லாருக்கும் யூனிவர்சல் யூனிவர்சல்.
மகாபெரியவாள்லாம் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொல்லுவார், இந்த மகான பிராமணர்களுக்கான சன்னியாசி அப்படின்னு சில பேர் நினைச்சுட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்க சில பேர் நினைச்சுட்டு இருக்காங்க. எங்கிட்டே கேட்பாங்க, எங்கிட்டே கேட்பாங்க, ஐயா சாமி நாங்கள் பொள்ளாச்சி கரூர் இது ஊர் சொல்லிட்டு நாங்கள் இந்த பிரிவினர்கள், நாங்கள் பிராமணர் அல்லாதவர்கள், நாங்கள் மகாபெரியவா Adishtanam போய் வர தரிசனம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. என்ன கேள்வி கேட்கிறீங்க? என்ன கேள்வி இது? ஜாதின்னா ஆண் ஜாதி பெண் ஜாதி, இந்த ஜாதி தான் கோவிலுக்கு வரணும். பிரம்மம் ஒக்கடே, பிரம்மம் ஒக்கடே யார் பண்ண? அன்னமாச்சாரியார் பண்ணார். ஆந்திராவில் அன்னமாச்சாரியார் பண்ணார். இந்த காலத்துல தீண்டாமை அதிகம் இருந்தது. இவன் தான் கோவிலுக்கு வரலாம், இவங்க தான் கும்பிடலாம், கடவுளுக்கு முன்னாடி பாகுபாடு பேதம் எல்லாம் இருந்தது. அதை உடைச்சார். எப்ப? பதினஞ்சாம் நூற்றாண்டு அன்னமாச்சாரியார் பிரம்மம் ஒக்கடே அந்த பாட்டை அவர் தான் இயற்றினார். பரபிரம்மங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். அதுக்கு முன்னாடி எல்லோரும் சமம் அப்படின்னு பாடினார். எத்தனையோ மகான்கள் பாடியிருக்காங்க, எத்தனையோ பேர் பாடியிருக்காங்க. கடவுளுக்கு முன்னாடி பேதமே கிடையாது. இந்த ஜாதிக்கு தான் கடவுள் அருள் பண்ணுவார், இந்த ஜாதிக்கு அருள் பண்ண மாட்டார், அப்படி கிடையாது. மகாபெரிவா அப்படி கிடையாது. நிறைய கதைகள் இருக்கு. ஒரு சாதாரணமான தாழ்த்தப்பட்டவருடைய இடத்துக்கு மகாபெரிவா போனது, மற்ற ஜாதியினர்கள் தேடி வந்தது, மற்ற மதத்தவர்கள் மகாபெரிவாளை பார்க்க வந்தது, எவ்வளோ உதாரணங்கள் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அவர் சொல்லுவார், கண்ணதாசன் சொல்லுவார், ஒருத்தருக்கு சேர்ந்தவர் கிடையாது அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக அதில் பேசுவார். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க, நம்ம மகாபெரியவளை போய் பார்க்கலாம், அவர் ஒரு வழி சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.